அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது சொரியாசிஸ் என்ற ஒரு தோல் நோயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தோல் நோய் என்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணும், இதோட நோக்கங்கள், அதாவது எப்படியெல்லாம் நம்மை துன்புறுத்தும் என்பதை பற்றி பார்க்கலாம். இதை எப்படி சரி செய்வது, அதற்கான மருந்து என்ன என்பதை பார்க்கலாம்.
அதோட தோல் எப்படி இருக்கும்? தடுமனாக இருக்கும். பார்க்கும்போது எப்படி ஒரு மாதிரி தெரியும்ல, அந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லைடா, நான் தான் வெள்ளைக்கார ஃபாரினர்ஸ் எல்லாம் பார்த்துக்கிறீங்களா, அவங்களுடைய தோலெல்லாம் எப்படி இருக்கும்?
சாஃப்டாக இருக்கும்.
அதாவது வயசானவங்களுடைய தோல், ரொம்ப இளமையானவங்க தோல் வந்து ஷைனாக நல்லா இருக்கும். வயசானவங்களுடைய தோல் பாருங்க, வெள்ளைக்காரங்களுடைய தோல் அதுவும் அருவருப்பாக தான் தெரியும். அந்த மாதிரி நம்மளுடைய தோலில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது தான் சொரியாசிஸ் என்ற நோய். இது தலை முதல் உள்ளங்கால் வரை வரலாம், வரும். அதிகப்படியாக நிறைய பேருக்கு கால்களில் தான் வரும், காலில் வரும் அதிகப்படியாக. அதுக்கு அடுத்தது கைகளில் வரும், அதுக்கு அடுத்தது தான் தலைக்கு ஏறும். இந்த கால் பகுதியிலெல்லாம் வரும். அதுக்கப்புறம் தலையில் பொடுகாக மாறும். இந்த பொடுகு வர்றதோட அறிகுறியும் அதை கண்டுக்காம விட்டுட்டா அதுவும் சொரியாசிஸாக மாறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
சொரியாசிஸ்.
இந்த சொரியாசிஸ் நோய் வராமல் பாதுகாக்கணும்னா நம்ம என்னெல்லாம் பண்ணணும்? நிறைய வழிமுறைகள், மருந்துகள் எல்லாம் சொன்னார் சார். அது மாதிரி நம்முடைய வாழ்வியல் முறைகளை மாற்றிக்கணும். முதல்ல தொடர்ச்சியாக என்ன சாப்பிட்றோமோ அதையே சாப்பிட்டுன்னு இருக்கக்கூடாது. அந்த உணவு முறைகளை முதல்ல நம்ம மாற்றணும்.
மருந்துகள் என்றாலே இந்த சொரியாசிஸ் நோய் வந்தவர்கள் எதையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்பதை முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சொரியாசிஸ் நோய்க்கு முதல் எதிரி எது என்றால் புளிப்பு சுவை கொண்ட உணவுகள். புளிப்பு சுவைகளை அறவே மறந்துவிட வேண்டும். அப்படி மறந்தால்தான் இந்த சொரியாசிஸ் என்கிற இந்த தோல் நோயிலிருந்து நாம் விடுபட முடியும். புளிப்பு சுவை என்றால் அதாவது பழ வகைகளை, அதில் ஒரு சில பழங்கள் புளிப்பு சுவை கொண்டது. எலுமிச்சை, சாத்துக்குடி, அதுக்கடுத்தது கமலா ஆரஞ்சு, இதில் எல்லாம் புளிப்பு சுவைகள் இருக்கிறது. இந்த பழங்களை அறவே சாப்பிடக்கூடாது. அதுக்கு அடுத்தது ஊறுகாய் ஐட்டங்கள், ஊறுகாய் அவங்கள சாப்பிடக்கூடாது. அதுக்கடுத்தது கருவாடு, கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது.
அதுக்கு அடுத்தது அப்பளம் சாப்பிடக்கூடாது. எண்ணெயில் பொரித்து எடுக்கிற தின்பண்டங்களை சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் சாப்பிடாமல் இருந்தால் இந்த சொரியாசிஸை முற்றிலுமாக குணமாக்க முடியும். அதோடு சில மருந்துகளை உட்கொள்ள வேண்டும். வெளிப்பூச்சாகவும் மருந்துகளை பயன்படுத்தி வந்தால் சொரியாசிஸை பற்றி கவலை வேண்டாம், பயப்பட வேண்டாம், சரியாகிவிடும். மேல்பூச்சி மருந்து மட்டும் ஒன்று சொல்லுகிறேன். நாகலிங்க மரம் என்று சொல்லக்கூடிய ஒரு மரம் இருக்கிறது. அது தெரிந்தவர்களுக்கு தெரியும், தெரியாதவர்களுக்கு அதிகப்படியாக சிவன் கோவில்களிலே இருக்கக்கூடிய மரம் அந்த நாகலிங்க மரம். அது அதோட அந்த பூக்களின் தோற்றம் வந்து இந்த பாம்பு படம் எடுப்பது போலவே அந்த பூக்கள் இருக்கும். அந்த பூவை கொண்டு வந்து தேங்காய்எண்ணெயில் ஒரு 100 கிராம் பூ கொண்டு வந்து ஒரு 100 கிராம் தேங்காய் எடுத்துக்கிட்டு அந்த தேங்காய் போட்டு காய்ச்சி அதை வடிகட்டி பத்திரப்படுத்தி வச்சுட்டு இந்த சொரியாசிஸ் உள்ள பகுதிகளில் அந்த எண்ணெயை போட்டு தேய்த்து வந்தால், தடவி வந்தால் இந்த சொரியாசிஸை முற்றிலுமாக குணமாக்கலாம். அதே நேரத்தில் உள்ளுக்கு மருந்து சாப்பிட வேண்டும். உள்ளுக்கு மருந்து என்று சொல்லும்பொழுது இந்த உணவு முறைகளை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். மருந்து என்று போனால் அது நீங்கள் ஒரு நல்ல ஒரு மருத்துவரை, வைத்தியரை பார்த்து அதற்கான மருந்துகளை நீங்கள் வாங்கி சாப்பிட வேண்டும். இது வீட்டிலேயே தயார் செய்து கொள்ள முடியாது. மேல் பூச்சிக்கு மட்டும் நீங்கள் இதை தயார் செய்து கொள்ளலாம். உள்ளுக்கு மருந்து சாப்பிடும்போது வைத்தியர்களை கண்டு அவர்களிடத்திலே நீங்கள் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் மருந்து சாப்பிடுவது நல்லது. அப்பொழுது இந்த சொரியாசிஸ் நோயை முற்றிலும் குணமாக்குவதற்கு ஏதுவாக இருக்கும். இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.